திருமுறையே சைவ நெறிக் கருவூலம் தென் தமிழின் தேன்பாகாகும். திருமுறையே கயிலையின்கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசன் நடராசன் கரம் வருந்த எழுதிய அருள் தெய்வ நூலா. திருமுறையே சொக்கேசன் திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமால். திருமுறையே சைவநெறிக் கருவூலம். திருமுறையே தென் தமிழின் தேன்பாகாகும்.
மீள அடிமை உமக்கே மீள அடிமை உமக்கே ஆலாயே பிறரை கேட்ட உலகத்தே ஓம் நூலாத்தே நூலாத்தே உள்ளேங்கனங்கு முகத்தால் மிகவாடி நூலா தேங்கும் உள்ளேங்கனங்கு முகத்தால் மிகவாடி ஆராயிருக்கும் ஆராயிருக்கும் அடியாதங்கள் ஆராயிருக்கும் அடியாதங்கள் அல்லல் சொன்ன வாழங்கேருப்பு திருவாரூரே பாலங்கேருப்பு திருவாரூரே வாழ்ந்தே போதீரே. ஏ பால தேரூட்டே திருவாரூரில் வாழ்ந்தே போதீரே. விட்டுக்கொள்வி ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன் விரும்பி ஆட்பட்டேன் குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கினீர் எற்றிக் கடிகேன் என்று கொண்டு நீரே வழிபட்டீர் மற்றை கண்டால் தாராதுகின்றால் வாழ்ந்து போதே வாழ்ந்து போதீரே. அன்றில் முட்டாதரை சோலையாரூர் அகத்திலே கன்று முட்டு முன்னச் சுரந்த காளி அவை போல என்றும் முட்டா வாடும் அடியார் வாடும் அடியார் தங்கங்காணாது குன்று முட்டு குடியில் விழுந்தார் வாழ்ந்து போதீரே வாழ்ந்து போதீரே. துருத்தி உறவில் வழங்கும் பரியார் சோற்று துறையாழ்வே இருக்கை இருக்கை திருவாரூரை உடையீர் திருவாரூரை உடையீர் மனமீன வேண்டார் அருத்தி உரையடியார் தங்கள் அல்ல சொன்னக்கால் வருத்தி வைத்து மறுமை பணித்தால் வாழ்ந்து போதிரே வாழ்ந்து போதிரே. செங்கல் பவனும் திகழும் தோழி இதுவோ திருவாரூர் இதுவோ திருவாரூர் எந்தம் பெருமான் இதுவே ஆமாறு உமக்காட்பட்டோர்க்கு சந்தம்பலம் வாழுமையா தங்கங்காணாதே வந்தம் பெருமான் முறையோ என்றால் வாழ்ந்து போதிரே. திணைத்தாள் அன்ன சங்காயாரை சேர்ந்திருவாரூர் சேர்ந்திருவாரூர் குணத்தார் கொண்டை பொன்போல் மாலை உரியும் தலையீரே தனத்தால் என்றிதாம் தாம் இழிந்து தங்கன் காணாதே மனத்தால் வாடி மனத்தால் மனத்தால் வாடி அடியார் இருந்தால் அடியார் இருந்தால் வாழ்ந்து போதிரே. ஆயம் வேடையடையும் சோலை ஆரூரகத்தினேயும் பெருமானின்மை ஆமாறு மக்காட்பட்டோர்க்கே மாயம் காட்டி பிறவி காட்டி மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதிரே வாழ்ந்து போதிரே. கழியாய் கடலாய் கடனாய் இளனாய் கலந்த சொல்லாய் இழியாகுலத்தில் பிறந்தோம்மை இகழாது ஏத்தும் வழிதானாவதறியடியே வாடும் பக்தரோ வழிதான் காணா தலமந்திருந்தால் வாழ்ந்து போதிரே. பேயோடேனும் பிரியோட்டின் என்பர் பிறரெல்லாம் காய்தான் வேணிற் காய்தான் வேணிற்கணிதான் அன்றோ கருதி கொண்ட காலை கனிதான் அன்றோ கருணை கொண்டக்காய் நாய்தான் போல நாய்தான் போல நடுவே தெரிந்தும் உமக்கான் பட்டோர்க்கு வாயான் திரவே திருவாரூர் திருவாரூர் வாழ்ந்து போதிரே. செருந்திச்சமும் மலரும் சோலை இதுவோ திருவாரூர் இதுவோ திருவாரூர் பொருந்து திருமுனத்தானம் இடமாக் கொண்டீரே. இருந்தும் இன்னும் கிடந்தும் இகழாதேத்துவம் வருந்தி வந்து உமக்கொண்டு உரைத்தால் வாழ்ந்து போதிரி வாழ்ந்து போதிரி வாழ்ந்து போதிரே. காவூர் கைந்த தெல்வோர் முக்கள் கலைகள் பலவாகி ஆரூர் பெரும் தட்டனத்தே அடிப்பேராரூரன் பாரூரறிய எங்கள் கொண்டே ஏழே பழிப வாரூரையான் பாகம் கொள்ளே வாழ்ந்து போதீரே வாழ்ந்து போதிரே. ஏ சாதனை முன் படைத்த அதறிந்துதன் பொன்னடிக்கே. ஏ சாதனை முன் படைத்த அதறிந்துதன் பொன்னடிக்கே. நான் ஏற பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து நான் என பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வாதனை வந்தெடுத்த மத்த யானை அருள் புரிந்தே மத்த யானை அருள் புரிந்தே மத்த யானை அருள் புரிந்தே பூமுயல் வேறு செய்தார் முடித்தாமலை முத்தவனே. பூமுயல் வேறு செய்தார் முடித்தார் மலை உத்தமனே. பூயே பெருசெய்யார் முடித்தார் மலை உத்தமனே. இந்திரன் மாத்திரம்மன் இந்திரன் இந்திரன் மாத்திரம்மன் எழிலார் மிகு தேவர் எல்லாம் வந்தறி கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்தே. மந்திரமாமுனிவரே இவனால் ஏனையம் பெருமான் இவனால் ஏனையம் பெருமான் எம்பெருமான் நந்தமரூரன் என்றார் முடித்தாமலை உத்தமனே. நந்தமரூரன் என்றார் முடித்தாமலை உத்தமனே. ஏதோரோகி முற்றும் உயர்த்தும் மூடித்தார் மலை சோழி செய்ய கரும்பில் சுவை நாவல கூரன் சொன்ன சுவை நாவல கூரன் சொன்ன செய்ய தமிழா தமிழ செய்யும் தமிழா இசை நேர்த்திய பக்திவை ஆகி கடலறைய ஆகி கடலறைய அஞ்சையப்பற்கு அறிவிப்பதே. ஆடியே கடலறையா அஞ்சையப்பற்கு அறிவிப்பதே. செய்ய தமிழார் இசை நேர்த்திய பக்திவை ஆகி கடலறையா அஞ்சையப்பற்கு அறிவிப்பதே. அஞ்சையப்பற்கு அறிவிப்பதே. முன்னடிக்கே பாடலங்கோ நாயே பொருட்படுத்தேன்.
நாளைக்கு காலையில ஏழு மணிக்கு.
மத்தையான அருள் புரிந்தேன். பூமி செய்தார் முடித்தான் மலை உத்தமணி. இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்ததை கொல்லையணி மத்தையானி அருள் புரிந்தே. மந்திர மாமுனிவர் இவனால் எனையும் பெருமான் நந்தாமூரன் தான் முடித்தால் மணி உத்தமணி முடித்தால் மலையை சோழி செய்யும் கருணை சுவைநாவலூர் சுன ஏழு செவின் அமிழ இசை பற்றி வரும் ஆடி கடல்லறைய அது எப்பர் கரிப்பரி ஆடி கடல்லறைய ஆடி கடலறையா ஆடி கடலறையா ஆடி கடலறையா அது எப்பற்கு அறிவிப்பதே அது எப்பற்கு அறிவிப்பதே. ஏ மோகன் தொல்லை இடம் பிறவி சூழும் தலைநீக்கி அல்லல் அறுத்து என்னை ஆனந்தமாக்கியதே. தொல்லை இடம் பிறவி சூழும் தலைநீக்கி அல்லல் அறுத்து என்னை ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவான நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் திருவாசகம் என்னும் தேன் திருவாசகம் என்னும் தேன். நாதந்தாள் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க. கோகழியாண்டே கோகழியாண்டே குருமனிதந்தாள் வாழ்க குருமனிதந்தாள் வாழ்க. ஆகமும் ஆகின்ற பாந்தாள் வாழ்க. ஏகன் அநேகன் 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 ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் வேகம் கடுத்தாண்டே எங்கள் அடிவெல்க பிறப்பருக்கும் விண்ணகங்கள் பெய் கடல் வெல்க புறத்தார்க்கு செய்கோங்கள் உங்கடல்கள் வெல்க கரங்குய்வார் உள் மகிழும் கோம் கடல்கள் வெல்க சிறங்குய்வார் ஓங்கி வைக்கும் சீரோம் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேத்தே நேத்தே நிமலன் அடி போற்றி மாயம் பிறப்பருக்கும் மண்ணில் அடி போற்றி சீரார் பெருந்துறையும் தேவன் அடி போற்றி ஆராயும் அருளும் மதி போற்றி சிவன் அவன் என் சிந்தையு நின்ற அதனால் அதனால் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் அருளாலே அவன்தான் வணங்கி அவன்தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை ஓய உரைப்பணியாம் கண்முதலா கண்முதலா தன் கருணை கண்காட்ட வந்தே எண்ணுதற்கு எட்டார் எழிலா எழிலார் கடல் இறங்கி எழிலார் கடல் இறங்கி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்குழியாய் விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்குழியாய் எண்ணிறந்து இல்லை இலாதாய் பிரிஞ்சே பொல்லாவினையேன் புகழுமாறு உந்தடியேன் புள்ளாய் கூழாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயா பேயாய் கலங்காய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்ல செல்ல நின்ற தீர்த்தாவர சங்கமத்தும் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம் பெருமான் எம்பெருமான்.
மேயே முன்னுடில் கண்கில் விழுத்தி உயரின் உள்ளத்துள் ஓங்காரமாயின்ற மெய்யா மெய்யா விமல விடைப்பாக வேதங்கள் ஐயாயின ஓங்கி ஆழ்ந்து அகன்ற முன்னே வெய்யாய் தனியாய் இயமான நான் விமலா நான் விமலா பொய்யாய் இல்ல போயகல வந்தருளே மெஞ்ஞானமாய் மிளிர்கின்ற மெய்ச்சுடரே இஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே இன்பப் பெருமானே ஞானம் தன்னை அகல் உய்க்கும் நல்லறிவு ஆக்கம் அளவு இறுதி அளவு இறுதி எல்லா எல்லா ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புழுப்பாய் எங்குழும் நாட்டத்தில் ஏறியாய் செய்யாய் நெய்யானே மாற்றும் மனங்கள் என்ற மறையோனே. கரந்தவான் கரந்தவாள் கண்ணலோடு நீ கலந்தாற் போல சிறந்து அடியார் சிந்தனையும் தேனோடு நின்றே பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் மறைந்து இருந்தாய் எம்பெருமான் வல்வினை தன்னை மறைந்திட மூடிய மாயிருளை மாயிருளை அறம்பாவம் என்னும் அறம்பாவம் என்னும் அருங்கைச்சால் கட்டி அருங்கைச்சால் கட்டி புறந்தோல் போர்த்தி என் முழுவிழுக்கு மூடி மலஞ்சோறும்பதே வாய் வாய் குடிலை வழங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கே கலந்து அன்பாய் கசிந்து நலந்தானிலாத சிறியக்கினை நிலந்தன்மேல் வந்தருள் நீங்கள் நாட் ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கேத்தாயிற் சிறந்த தயாபான தத்துவனே மாசற்ற சோதி மடந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே சிவபுரனே வாசமாம் பட்டருக்கு வாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து அருள் புரிந்து நேச அருள் புரிந்து நெஞ்சில் பஞ்சங்கட பேராதிருந்த பெருங்கருணை பேராரி ஆராவமுதே அளவு இலா பெம்மானே அளவு இலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தும் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கே எல்லா உயிராயின்றானே என் ஆருயிராயின்றானே என் ஆருயிராயின்றானே இன்பம் துன்பம் இல்லானே உள்ளானே இன்பம் துன்பம் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே ஆவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துஞ்சுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாயல்லானே ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தன் கருத்தின் தன் கருத்தின் நுக்கரியன் நோக்கே நுக்கரியன் உணர்வே போக்கும் வரும் உணர்வினா புண்ணியனை காக்குமின் காவலனே காண்பரிய வேறுணிய ஆற்றின்ப வெல்லமே அத்தாமிக்காயின்றே தோட்டச் சுடருளியாய் சொல்லாதம் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற இனிமேல் சிந்தனையும் ஊற்றானும் நான் அமுதே உடையானே வேற்றி வேற்றி விகார விளக்குடம் கிடப்ப ஆத்தே மையா தீமையா அரணி ஓவென்றென்று போற்றி புகழ்ந்து இருந்து பொய் கட்டுமையால பொய்கட்டு மெய்யார் பொய்கட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையூர் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கு அறியானே சொல்லே திருவடிக்கில் சொல்லற்கரியானே சொல்லி திருவடிக்கில் சொல்லிய வாக்கில் ஒரு உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் செல்வர் சிவபுரத்தும் உள்ளார் சிவனடிக்கில் பல்லோர் ஏத்த பணிந்து பல்லோர் ஏத்த பணிந்து சொல்லிய வாக்கில் சொல்லிய வாக்கில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கில் பல்லோர் ஏத்த பணிந்து பல்லோர் ஏத்த பணிந்து. சிவா.